செஞ்சுரியனில் நடந்த இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா மூணாவது T20யில் இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. சஞ்சு சாம்சன் இந்த மேட்சும் டக் அவுட் ஆகி ஏமாத்த அபிஷேக் சர்மா இந்த டைம் நின்று நிதானமாக ஆடினார். 25 பாலில் 50 அடித்த அபிஷேக் சர்மா அவுட் ஆக, அதுக்கு அடுத்து வந்த சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ரிங்கு சிங்னு யாருமே பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணலைனாலும் Tilak Varma நின்று சூப்பராக ஆடி செஞ்சுரி போட்டார். 8 ஃபோரு 7 சிக்ஸோட செஞ்சுரி போட்ட Tilak Varma இந்தியாவை 219 ரன் அடிக்க ஹெல்ப் பண்ணார். டெபு மேட்ச் ஆடுற ரமன்தீப் சிங் அவர் ஆடின முதல் பாலே சிக்ஸோட அதிரடியாக ஆரம்பிக்க, கடைசியில் ஃபினிஷிங் டச்சாக 6 பாலில் 15 ரன் அடித்து இந்தியாவை ஸ்ட்ராங்காக ஃபினிஷ் பண்ண ஹெல்ப் பண்ணார். இந்த டார்கெட்டை சேஸ் பண்ண ஆரம்பித்த சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நிதானமாக ஆடுற மாதிரி ஆடினாலும் ஒரு பக்கம் விக்கெட்டை விட்டுட்டே தான் இருந்தாங்க. ஹர்ஷ்தீப் சிங் 3 விக்கெட்டும் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டும் எடுக்க, மற்றபடி ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் ஒவ்வொரு விக்கெட் எடுக்க இந்தியா வந்து அவங்கள 208க்கு கண்ட்ரோல் பண்ணாங்க. முக்கியமாக ஒரு ஸ்டேஜில் ஹென்ரிக் கிளாசன் அடிக்கிற மாதிரி ஆரம்பித்தார். ஆனால் ஹென்ரிக் கிளாசன் விக்கெட்டை எடுத்துட்டாங்க. மார்க்கோ யான்சன் கடைசியாக 17 பாலில் 54 அடித்தாலும் அது வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஜெயிக்க ஹெல்ப் பண்ணலை. இந்தியா பொறுத்த வரைக்கும் பவுலிங் நல்லா போட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளாட் ட்ராக் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக 200க்கு மேலே எல்லா டீமும் ஈஸியாக அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரவுண்டில் அந்த ரன்னை டிஃபெண்ட் பண்ணது வந்து ரொம்ப பெரிய விஷயம். முக்கியமாக ஹோம் டீமை ஸ்டப்ஸு, கிளாசன் அந்த மாதிரி பிளேயர் இருக்கிற டீமை டிஃபெண்ட் பண்ணி நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஜெயித்தது வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். மற்றபடி இந்தியா இந்த 4 மேட்ச் கொண்ட T20 சீரீஸை 2-1ன்னு லீட் பண்ணுறாங்க. இந்த மேட்ச் சீரீஸில் இந்தியா தோக்க வாய்ப்பில்லை. அடுத்த மேட்ச் வந்து வாண்டர்ஸில் வந்து நாளைக்கு நடக்க இந்தியா வந்து அந்த மேட்சை ஜெயிச்சு சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நம்மளும் இவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.